ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. கலை, கல்வி, செல்வம் இதிலெல்லாம் சிறந்து விளங்கிறதுக்கு ஷியாமலா தேவியை பிடிச்சிக்கணும். அதுவும் இந்த shyamala navaratri போது ஷியாமலா தேவி வழிபாடு ரொம்ப சிறந்தது இல்லையா? அது மட்டும் இல்லாமல் யாருக்கெல்லாம் எந்த குழந்தைகளுக்கெல்லாம் பேச்சு வருவதற்கு தாமதமாகிறதோ, அதாவது ஸ்பீச் டிலேன்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ நம்ம நிறைய அடிக்கடி இதை கேள்விப்படுறோம். குழந்தைங்களுக்கு பேச்சு வருவதற்கு தாமதமாகிட்டே இருக்கு, 3-4 வயசு ஆகியும் பேச ஆரம்பிக்கல அப்படின்ட்டு ரொம்ப வருத்தப்படுற தாய்மார்கள் இருக்காங்க. இந்த 9 நாட்கள்லையும் ஸ்ரீ ஷியாமலா ஷோடச நாமாவளி அப்படின்னு சொல்லக்கூடிய அம்பாளின் நாமாவளிகள் மொத்தம் 16 தான் இருக்கு. இதை நம்ம தினைக்கும் பாராயணம் பண்றதுனால குழந்தைங்களுக்கு சீக்கிரமா பேச்சு திறன் வரும். இது எப்படின்னா, பூஜை அறையில விளக்கேற்றி வச்சுட்டு அம்பாளினுடைய இந்த 16 நாமாவளியை நம்ம பாராயணம் பண்ணணும். பண்ணுறதுக்கு முன்னாடி காய்ச்சி ஆற வச்ச பாலில் கொஞ்சமாக தேன் விட்டு கலந்து நெய்வேத்தியத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பாராயணம் பண்ணி முடிஞ்ச உடனே நம்ம அந்த குழந்தைக்கு இந்த பாலை குடிக்க கொடுத்தாலும் சரி, இல்லை நாக்கில் தடவி விட்டாலும் சரி, இதை 9 நாட்களும் தவறாமல் இந்த ஷியாமலா நவராத்திரியின் பொழுது படிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த ஸ்லோகம் என்னன்னு பார்க்கலாம். அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நான் கொடுத்துருக்கேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓம் சங்கீத யோகின்யே நமஹ, ஓம் ஷியாமாயே நமஹ, ஓம் ஷியாமளாயே நமஹ, ஓம் மந்திரநாயிகாயே நமஹ, ஓம் மந்திரின்யே நமஹ, ஓம் சசிவேஷ்யே நமஹ, ஓம் பிரதானேஷ்யே நமஹ, ஓம் சுகப்பிரியாயே நமஹ, ஓம் வீணாவத்யே நமஹ, ஓம் வைணிக்யே நமஹ, ஓம் முத்ரிண்யே நமஹ, ஓம் பிரியகப்ரியாயே நமஹ, ஓம் நீபப்பிரியாயே நமஹ, ஓம் கதம்பேஷ்யை நமஹ, ஓம் கதம்பவனவாசின்யே நமஹ, ஓம் சதாமதாயே நமஹ. இந்த ஸ்லோகத்தை நோட் பண்ணி வச்சுட்டு தினைக்கும் சொல்லுங்க. அதே மாதிரி ஸ்ரீ ஷியாமலா தேவி அப்படிங்கிறவ லலிதா மகா திரிபுர சுந்தரினுடைய மந்திரினி. நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. நம்ம மனப்பூர்வமாக ரொம்ப நம்பிக்கையோட ஸ்ரத்தையாக இதை சொல்ல சொல்ல நம்ம கேட்ட விஷயம் அனைத்தும் நடக்கும். அதே மாதிரி இந்த 9 நாட்கள் எப்படி பூஜை செய்யணும் அப்படிங்கிறத விரிவாக நான் ஒரு பதிவு போட்டிருக்கேன். இதுக்கு முந்தின வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா அதையும் போய் பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுறதோ அதை பார்த்து அவங்களும் பலன் பெறட்டும். இந்த மாதிரி மேலும் பல ஆன்மீக விஷயங்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறச்சே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா தான் நான் அனுப்புகிற வீடியோஸ் உடனே உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இன்னொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.